அந்த மாதிரி தோல்வி அடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிற அப்படின்னு ஒரு
அவருக்கு எங்க தலைவரை பத்தி பேசுறதுக்கு என்னங்க ரைட்ஸ் இருக்கு? இன்னும் அவர் என்ன சொல்றாரு, எங்க தலைவர் வந்து இப்பதான் வந்திருக்காரு, அவருக்கு வந்து என்னது மெச்சூரிட்டி இல்லைன்னுலாம் பேசுறாரு. ஆனா அவர் இவ்வளோ காலமா இருக்கார்ல என்ன? ஆனா ஒரு தலைவரை பத்தி இது இது பேசாதீங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் பேசுறாருன்னா அப்ப அவரோட மெச்சூரிட்டி லெவல் எந்த அளவுக்கு இருக்கு? இப்ப எங்க தலைவர் வந்து ஏதாவது வந்து அவரை பத்தி தப்பா பேசினாரா? இப்ப கடைசி பிரஸ் மீட்ல கூட அவர் வந்து எதுவுமே பேசல, புரியுதுங்களா? ஆனா அவருக்குமே ஆசை வருது பாருங்க, லோக்சபால VIJAY யோட சேர்ந்து நிக்கணும்னு போய் பார்த்துட்டு வந்தாருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்ப VIJAY யோட சேர்ந்து நிக்கணும்ன்ற ஒரு ஆசையை அவர் தெரிவிச்சிருக்காரு எல்லாமே. சோ அவரை பொறுத்த வரைக்கும் லோக்சபால போய் சேர்ந்தா எதுவும் செட் ஆகாது, ஏன்னா அவரோட சித்தாந்தத்துக்கும் மத்த கட்சி எதுக்கும் செட் ஆகாதுன்னு அவர் ஒரு நம்பிக்கையில இருக்காரு.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் BJP போட்டியிடுமா அப்படின்ட்டு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிற நிலையில வந்து பாமக போட்டியிடும் அப்படின்னு ANNAMALAI அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. BJP கூட்டணியில பாமக போட்டியிடுது. ஏன் BJP அங்க போட்டியிடல மேம்? இந்த முறை தாமரை சின்னத்துல போட்டிட்டு இருக்கலாம்.
இல்லைங்க, அப்படி கிடையாது. இது வந்து BJP யை பொறுத்த வரைக்கும் தலைவர்கள் என்ன சொல்றாங்களோ அதன்படி நடக்கிறது தான் தொண்டர்களுடைய ஒரு விஷயமா இருக்கும். அண்ட் அதே அதன்படி கூட்டணி கட்சிகளும் வந்து என்டிஏ பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்களோ அவங்களுக்கும் அதுல வந்து விருப்பம் இருந்தால் கண்டிப்பா அதுக்கு அவங்களும் ஓகே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இந்த ஒரு இதை அறிக்கையை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா இது வந்து தலைவர் திரு ANNAMALAI அவர்கள் மற்றும் அந்த கூட்டணி தலைவர் அன்புமணி ராமதாஸா இருக்கட்டும், ராமதாஸ் ஐயாவா இருக்கட்டும், அவங்கெல்லாம் சேர்ந்து ப்ளஸ் மத்தியிலே இருந்தும் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கும், கள நிலவரம் எல்லாத்தையும் பார்த்து இந்த டெசிஷன் அவங்க எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ப்ளஸ் ஒரு கூட்டணிக்கு அந்த இடத்துல ஒரு முக்கியத்துவம் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணமும் இதுல இருக்குன்னு தான்.
இல்ல, இப்ப BJP தனித்து போட்டி இருந்துச்சுன்னா அவங்களோட வாக்கு சதவீதம் இருந்திருக்கும். இந்த தேர்தல்லே வந்து என்ன விமர்சனம் பண்றாங்கன்னா, இது BJP வளர்ந்துருக்காங்கன்னா BJP வளரல, பாமகவோட ஓட்டு சதவீதம் தான் இது வந்து.
நீங்க போன வாட்டியும் இதே தான் சொன்னீங்க. ADMK ஓட சேர்ந்து இருந்ததுனால அந்த கட்சியும் அப்படிதான் சொன்னாங்க. என்ன அது தொண்டர்களுக்கு வந்து அது மிகப்பெரிய ஒரு வருத்தமா இருந்தது. ADMKனாலதான் BJP எல்லா இடத்துலயும் வந்து பர்சன்டேஜ் வந்தது, அவங்க எங்க மேல ஏறி தான் சவாரி செஞ்சாங்க, அவங்க இல்லைன்னா நாங்க இன்னும் வந்து நல்ல சிறுபான்மையினர்கள் வாக்கெல்லாம் வந்திருக்கோம், இந்த மாதிரியான கருத்துக்கள் தான் வந்து சட்டமன்ற தேர்தலில் சொன்னாங்க. கூட்டணி இருக்கும் போதும் தலைவர்களும் அப்படிதான் சொன்னாங்க, தொண்டர்களும் அப்படிதான் நினைச்சாங்க. BJP அந்த மாதிரி ஒரு குற்றம் தான் சொன்னாங்க. ஸோ பல்வேறு காரணங்களுக்காக மத்தியிலையும் சரி, இங்க இருக்கிற தலைவர் திரு ANNAMALAI அவர்களும் சரி சேர்ந்து எடுத்து இல்லை இந்த வாட்டி தனியா நிக்கணும் அப்படின்னு சொல்லி களம் காணும். நாங்க கண்டிப்பா முன்னாடி இருந்த பல தேர்தலுக்கு இந்த தேர்தல் ஒப்பிடும்போது மிகப்பெரிய ஒரு டபுள் டிஜிட் பர்சன்டேஜ் தான் வந்திருக்கு.
இல்லை, இப்போ BJP பொறுத்த வரைக்கும் 11% மேலே வாக்குகள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எதிர்கட்சிகள் வந்து குற்றம் சாட்டு வைக்கிறது வந்து இது வந்து பாமகவோட ஓட்டு, இது வந்து TTV அவர்களோட ஓட்டு, இது வந்து ஓபிஎஸ் அவர்களோட ஓட்டு, கூட்டணியால தான் வாங்கினாங்கன்னு சொல்றாங்கல்ல.
இங்க பாருங்களேன், அதுதான் சொல்றேனே, நான் அதே எதிர்கட்சிகளை நான் சொல்றேன், வெறும் DMK மட்டும் இருந்து ஜெயிக்க சொல்லுங்க. என்ன ADMK மட்டும் இருந்து ஜெயிக்க சொல்லுங்க. அவங்களுக்கு வேற ஆள் இல்லை.
இல்ல BJP
இல்லைன்னா வந்து கண்டிப்பா இன்னும் 4 கட்சியை சேர்த்திருப்பாங்க ADMK பொறுத்த வரைக்கும்.
இல்ல வெற்றி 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 தோல்வியை விட்டுருங்க மேம், வெற்றி தோல்வியை விட்டுருங்க.
இல்லைங்க, நான் அதே பர்சன்டேஜ் தாங்க நானும் சொல்றேன்.
நீங்க
என்ன ADMK பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையினர்களாக இருக்கட்டும், DMK பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையினர்கள் இல்லாம, என்ன விசிகா இல்லாம, எந்த கட்சியுமே இல்லாம அவங்களையும் தனித்து நிக்க சொல்லுங்க. இப்ப உங்களை நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்னா அதே கேள்வி நீங்க என்னையும் கேட்பீங்கல்ல. அப்ப அந்த கேள்வி நீங்க கேட்கும்போது நானும் அதுக்கு பதில் சொல்ல எனக்கு தெரிஞ்சிருக்கணும், இல்ல பதில் சொல்ல நான் ரெடியா இருக்கணும்ல. அப்பதான் நீங்க ஒரு கேள்வி கேட்க முடியும். எதிர்கட்சிகளுக்கும் இது பொருந்தும் இல்ல. என்ன அதே அப்படி பார்க்க போனா 7% குறைஞ்சது, அதை பத்தி ஏன் பேசவே மாட்டேங்கிறாங்க DMKல? 40க்கும் 40 வேற. ஆனா நாங்க வந்து ரொம்ப பலமா என்ன ரொம்ப பலமா வந்து தமிழகத்துல உருவாயிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? கடைசி நிமிஷத்துல மாநிலத்துல இருக்கக்கூடியவங்க தான் வந்து நம்ம அந்த பூத் ஸ்லிப் இதுவா இருக்கட்டும் எல்லாமே தேர்தல் ஆணையத்தோட இணைஞ்சு பண்ணாங்க. ஆளுங்கட்சி தான் அதை நம்ம குற்றம் சாட்ட முடியும். அந்த மாதிரிதான் நாங்க குற்றம் சாட்டினோம். 100% சொல்றேன், என்ன BJP வாக்காளர்களா பார்த்து தான் தூக்கினாங்க. அது எப்படி நம்ம மறுக்க முடியும்? இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் நடந்திருக்கு. சோ இதெல்லாம் சரி செஞ்சா கண்டிப்பா இன்னும் பர்சன்டேஜ் ஜாஸ்தி தான் ஆயிருந்திருக்கும். இது ஒரு இடத்துல கிடையாதுங்க, எல்லா இடத்துலயும் நடந்திருக்கு இது. என்ன அது மாதிரி இதெல்லாம் சரி செஞ்சாலே என்ன அந்த பர்சன்டேஜ் இன்னும் ஜாஸ்தி இன்க்ரீஸ் ஆயிருக்கும். இவங்க கூட்டணி வைக்காம முதல்ல வந்து ஒரு தேர்தலை முதல்ல பண்ண சொல்லுங்க. நாங்க இவ்வளவு ஆண்டு காலமாக இருக்கோம்னு சொல்றாங்கல்ல திராவிட கட்சிகள், இந்த ரெண்டு கட்சிகளுமே கூட்டணியே இல்லாம தனித்து நின்னு அவங்கள எவ்வளவு சீட்டு ஜெயிக்கிறாங்க, எவ்வளவு பர்சன்டேஜ் வாங்குறாங்கன்னு சொல்ல சொல்லுங்க. அப்ப நம்ம வந்து முடிவு பண்ணலாம்.
இந்த தேர்தல் முடிவுகளுக்கு முன்பே வந்து SEEMAN அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாங்க. நான் வந்து தனித்து நிற்கிறேன், BJP தனித்துன்னு என்னை விட அதிகமாக வாங்கிருமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இந்த முறை வந்து நாம் தமிழர் கட்சியோட BJP அதிகமான வாக்குகள் வாங்கிட்டாங்களா?
கண்டிப்பா வாங்க தாங்க வாங்கியிருக்கோம். பிளஸ் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அவருடைய இதுல வந்து ரொம்ப தெளிவா இருக்காரு, தனியா தான் நிக்கணும்னு. ஆனா அவருக்குமே ஆசை வருது பாருங்க, லோக்சபால VIJAYOட சேர்ந்து நிக்கணும்னு போய் பார்த்துட்டு வந்தாருக்காங்கன்னுலாம் சொல்றாங்க. அப்ப VIJAYOட சேர்ந்து நிக்கணும்ன்ற ஒரு ஆசையை அவர் தெரிவிச்சிருக்காரு எல்லாமே. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் லோக்சபால போய் சேர்ந்தா எதுவும் செட் ஆகாது, ஏன்னா அவரோட சித்தாந்தத்துக்கும் மற்ற கட்சி எதுக்கும் செட் ஆகாதுன்னு அவர் ஒரு நம்பிக்கையில இருக்காரு. அதனால அவர் நிக்கல. தனித்து அவரும் நிற்கும் போது சதவிகிதம் வாங்கியிருக்காரு, ஒரு கணிசமான ஒரு சதவிகிதம் வாங்கியிருக்காரு, இல்லைன்னு மறுக்க முடியாது.
ஆனால் அது யாருக்கு லாபம்னு பார்க்கணும். அந்த 8% அவர் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க, 7.5லேருந்து 8% வாங்குறாருன்னா அந்த பர்சன்டேஜ் என்ன என்ன நடக்க போகுது, அந்த கட்சியில அவர் என்ன பண்ண போறாரு, அவரோட சித்தாந்தம அடுத்த லெவலுக்கு எப்ப கொண்டு போக போறாரு?
இப்ப திமுக தரப்புல இருந்து SEEMAN அவர்களை விமர்சனம் பண்ணும்போது இந்த வாக்குகள் வந்து SEEMAN பிரிக்கிறதுனால BJP க்கு சாதகமா போயிரும்னு சொல்லுவாங்க.
இல்லைங்க இல்லைங்க, நான் அப்படி எதுவுமே சொல்லலைங்க.
நீங்க வந்து காங்கிரஸுக்கு சாதகமா போயிருச்சுன்னு சொல்லுவாங்க.
அதுதாங்க, அதாவது எதிர்கட்சிகள் சொல்ற குற்றச்சாட்டே நான் சொல்லலைங்க. நான் கேட்கறது என்ன அப்படின்னா, இவங்களுக்கு சாதகமா போகும், அவங்களுக்கு சாதகமா போகும், 4 பேர் பிரிஞ்சு நிக்கலாம், நான் அதை பத்தியே பேசலைங்க. நான் கேட்கறது என்னன்னா, நாம் தமிழர் வாங்குற ஓட்டு சதவிகிதமா இருக்கட்டும், ஓட்டு எண்ணிக்கையா இருக்கட்டும், வர்றதுனால என்ன லாபம்? அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு? அடுத்ததுல நம்ம வந்து சட்டமன்றத்துல நம்ம வந்து எதிர்கட்சியா 10 சீட்டு வாங்கிடுவோம்னு நினைக்கிறாரா? இல்ல அடுத்தது நம்ம முதலமைச்சராக போறோம்னு நினைக்கிறாரா? இல்ல நம்ம இதுல இருந்து எம்பி ஆகி அங்க போக போறாங்கன்னு நினைக்கிறாரா? என்ன அவருடைய எண்ணம், அவரோட சித்தாந்தம் என்ன, அவர் கொள்கை என்ன, அடுத்த கட்ட தலைவர்கள் எங்க, அவரை தாண்டி அடுத்த கட்ட தலைவர்கள் எங்க?
இல்ல 2000
சோ அவருடைய கட்சியை இன்னும் அவர் பலப்படுத்தி அவர் கொள்கை அப்படின்னா மக்களுக்கு அது உபயோகமா இருக்கும். ஏன்னா எவ்வளோ பேரு நாம் தமிழர் கட்சியில இருந்து BJP ல இருந்து வந்து சேர்ந்திருக்காங்க. சோ அந்த கட்சி இன்னும் அவர் வந்து பலப்படுத்தினாருன்னா, அந்த சதவிகிதமோ வாக்கோ அவர் சொன்ன மாதிரி அவர் பண்ணினாருன்னா, அங்கிருந்து போய் மக்களுக்கு வந்து சேவை செய்யறதுக்காக அவங்க கட்சியில இருந்து போகலாம். ஆனா அது இல்லாம யாருக்குமே பிரயோஜனம் இல்லாம ஒரு எண்ணிக்கை, வாக்கு எண்ணிக்கையும் சதவிகிதமும் போச்சுன்னா அது என்ன பிரயோஜனம்?
இந்திய அளவுல இந்த பாராளுமன்ற தேர்தலில் BJP போன முறை வாங்கிய சீட்டுகளை விட இந்த முறை குறைஞ்சிருந்துச்சு. 240 இடங்கள தான் வெற்றி பெற்றிருந்தாங்க. ஆனா 300க்கு மேற்பட்ட இடங்கள்ல வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்ட நிலையில BJP வட இந்தியாவிலும் வந்து வீழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீழ்ச்சிக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து மூன்றாவது முறை, தொடர்ந்து மூன்றாவது முறை. நம்ம நேருவுக்கு அடுத்தது MODI ஜி பதவி ஏற்கிறாரு மூன்றாவது வாட்டின்லாம் சொல்றோம். ஆனா நேரு அவர்கள் எந்த காலகட்டத்துல வந்து பதவி ஏற்றாரா, அந்த டைம்ல என்ன நடந்துட்டு இருந்தது, அப்போ ஒரு எதிர்ப்பு, இவ்வளோ எதிர்ப்பு இருந்ததா, இப்ப இந்தியா எந்த நிலைமையில இருந்து, இதெல்லாமே வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த டைம்ல இருந்தது வேற. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல கிட்டத்தட்ட சுதந்திரத்துக்கு அப்புறமாங்க நம்ம எங்கேயாவது என்ன கணிசமான ஒரு எண்ணிக்கையோடையோ இல்ல பெரும்பான்மையாகவோ பர்சன்டேஜ் நம்ம வாங்கியிருந்தோம்னா இந்திய நாடே ஒரு இன்னும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கும்னு தான் சொல்லணும். பட் நம்ம தொங்கு பாராளுமன்றமாவே தான் இவ்வளோ நாளா இருந்தது, இவ்வளோ வருஷமா நம்ம அப்படிதான் பார்த்துட்டு இருந்தோம், கரெக்டுங்களா?
பாராளுமன்றம்
ஸோ ஆனா இப்ப 3 முறையாக அது எதுவுமே இல்லாம மூன்றாவது முறையும் ஒன்றும் பெருசா வந்து கம்மியான ஒரு விஷயம் எல்லாம் கிடையாது.
இல்ல இன்றைக்கு கூட்டணி கட்சிகளை வச்சுதானே ஆட்சி அமைக்க முடிஞ்சுச்சு.
இல்லைங்க, அது இல்லாமலும் பண்ண முடியும்ன்றது வந்து ஒரு பேச்சுக்கு நம்ம பேசலாம், நிறைய எம்பிகள் இருக்காங்க, அவங்கெல்லாம் ஆதரவு கொடுக்குறாங்க, அதர்ஸ் அப்படின்ற கேட்டகரியில் அந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் பேசணும்னா நம்ம பேசலாம். பட் அது அவசியம் இல்லை. கூட்டணி கட்சியோட, ஆமா கூட்டணி கட்சியோட, ஏன்னா அந்த கூட்டணி கட்சி ரெண்டு பேருமே வந்து பலமா இருக்காங்க. அவங்க வந்து தேசிய, இப்ப நாங்க என்னங்க சொல்றோம், நாங்க மட்டும் என்ன புதுசா ஏதாவது ஒரு விஷயம் சொல்லிடுறோமா? என்ன தேசம் நல்லா இருக்கணும்னு சொல்றோம், அந்த தேசத்துல தானே நீங்களும் வரீங்க.
இல்ல தனிப்பெரும்பான்மையா ஜெயிச்ச BJP இந்த முறை கூட்டணியை நம்பி ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துட்டாங்க.
அதுதான் அதுதான் அது ஆமா ஆமாங்க. அந்த அந்த கூட்டணி நம்பி ஆட்சியை அமைக்கக்கூடிய நிலைமைக்கு முதல் எலெக்ஷன்ல வரல, மூன்றாவது எலெக்ஷன்ல தான் வரும்.
இந்த காரணம் இந்த தேர்தல்
என்ன அதுவும் ஒரு சாதனை தான் புரிஞ்சிருக்கும்.
இல்ல
மூன்றாவது முறையாக பிரதமர் வந்து நரேந்திர MODI அவர்கள் தொடர்ந்து அவர் வந்து வெற்றி கண்டிருக்கிறார். இப்பயும் என்ன அங்க சரி செய்யணுமோ, இப்ப அப்படி பார்க்க போனா சவுத்துல வந்து நாங்க போன வாட்டி 29 தான் மொத்தமே வாங்கிச்சுங்க. என்ன ஆனா இந்த வாட்டி பாத்தீங்கன்னா அதுக்கும் ஜாஸ்தி தான் வாங்கியிருக்கோம், நிறைய சீட்ஸ் வாங்கியிருக்கோம் சவுத்துல. கேரளால ஒண்ணு ஓபன் ஆனதுன்றதெல்லாம் பெரிய விஷயம், புரியுதுங்களா? என்ன தமிழ்நாட்டுல மட்டும் அது நடக்கல, அது ஒத்துக்கிறோம். அதற்கான முயற்சிகளை எடுத்துட்டு இருக்கோம். BJP ன்றது பார்ட்டி வித் டிஃபரன்ஸ்ன்றதுக்கு காரணம் அதுதாங்க.
இல்ல ஒரு
இப்ப எங்க தப்பு நடந்ததோ அந்த இடத்துல வந்து ரெக்டிஃபை ஆகுங்க. நீங்க சொல்ற அதே ராஜஸ்தானாக இருக்கட்டும், உத்தரப்பிரதேஷாக இருக்கட்டும், கண்டிப்பா என்ன சட்டமன்ற தேர்தல்ல பாருங்க, நாங்க அடிச்சு தூக்குறோமா இல்லையான்னு பாருங்க.
உத்தரப்பிரதேஷ்
100% நாங்க வந்து எங்களுக்கு தான் வந்து எங்களோட BJP சார்ந்த சிஎம் தான் அடுத்த சிஎம்மா வருவாங்க. அதுல no doubt. Mistake happened, we will rectify it, அவ்வளவுதான்.
இல்ல நீங்க இது சாதனைன்னு சொல்றீங்க. ஒரு ஆட்சி வந்து நல்லா இருந்துச்சுன்னா அடுத்த கட்டமா உயர்ந்து இருக்கணும். இந்த மாதிரி 2 முறை பிரதமராக இருந்த MODI அவர்கள்
இந்த பாருங்க, நம்பர்ஸை விட்டுடுங்க. மூணாவது வாட்டியும் மக்களுக்கு உயர்வா நாங்க என்ன பண்றோன்றத பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க.
இல்ல மக்கள் சரிபாதி பிரிஞ்சிருக்காங்கல்ல.
முதல்லயே சைன் போட்ட, ஃபர்ஸ்ட் சைன் போட்டுட்டாரு. விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டிய மானியத்தை ஃபர்ஸ்ட் சைனா போட்டு பிரதம மந்திரி ஆரம்பிச்சுட்டார், புரியுதுங்களா? மக்களுக்கு ஏதாவது நாங்க பண்ணாம இருக்கோமா, இல்ல வாக்குறுதிகளா கொடுத்தது கூட பண்ணுவோம் பாருங்க. சோ அதெல்லாம் கண்டிப்பா நடக்கும். சரிவுன்றது வெற்றி தோல்வின்றது அப்புறம் எல்லாருமே வெற்றியே அடைஞ்சிட்டா அப்புறம் என்னங்க? என்ன நம்ம நினைக்க, அதாவது இதுவும் வெற்றி தான், ஆனா எதிர்பார்க்க பார்த்ததோட கொஞ்சம் வெற்றி கம்மியா இருக்கு, அவ்வளவுதான். அதுக்காக இது வெற்றி இல்லைன்னு சொல்ல முடியாது. 100% இதுவும் ஒரு சாதனை, சரித்திர நிகழ்வு, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி தான். அது யாருமே மறுக்க, நீங்க மறுக்க முடியுமா? யாருமே மறுக்கவே முடியாது அது. ஆனா சில சில இதை வந்து நாங்க சரி செய்வோம், அவ்வளவுதான்.
தொடர்ந்து BJP எதிர்ப்புங்கிறது தமிழ்நாட்டில் அதிகமா பேசிக்கிட்டு இருப்பாங்க. வட இந்தியாவிலும் இந்த மாதிரி பேசுறாங்கன்னா BJP பரப்புரையின் போது இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெறுப்பு அரசியல் பண்ணாங்க, அதுதான் அங்க வந்து சிக்கலா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
சரி, இது வந்து எப்படின்னாங்க, ஒரு விஷயம் ரைட்டோ ராங்கோ, ஆனா நீங்க அந்த விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா மக்களுக்கு வந்து அப்ப இதுதான் உண்மையான்றது அவங்களுக்கு வந்து மைண்ட்ல வந்துடும். அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை இவங்க பண்ணியிருந்திருக்கலாம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், நீங்க படிச்சவர், ஒரு பத்திரிகையாளர், MODI ஜி அவர்கள் வந்து சிறுபான்மையினர்களுக்கு அகெயின்ஸ்டா இருக்கிற ஒரு பிரதம மந்திரியா அப்படின்னு உங்களால இல்லைங்க கண்டிப்பா அவர் அகெயின்ஸ்டுங்கன்னு சொல்ல முடியுமா? அப்படி பார்க்க போனா அவரோட நலத்திட்டங்கள்ல சிறுபான்மையினர்களுக்கும் சரி, பட்டியலினத்த சகோதர சகோதரிகளுக்கும் சரி கொடுத்த நலத்திட்டங்கள் தான் ஜாஸ்தி, அதுக்கு இடஒதுக்கீடு பண்ணது தான் ஜாஸ்தி. ஸோ இதெல்லாம் வந்து 100% அம்பேத்கர் என்ன கனவு கண்டாரோ அதைத்தான் வந்து இவ்வளோ வருஷமா MODI பண்ணிட்டு இருக்காரு, இன்னும் பண்ணவும் பண்ணுவாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அது அவங்களுடைய தாழ்வு மனப்பான்மை, எதிர்கட்சிகளுடைய தாழ்வு மனப்பான்மையில என்னடா இவர் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாருன்னா என்ன பண்றது, அப்ப ஒரு விஷயத்தை வச்சு நம்ம வந்து பெருசாக்கலாம் அப்படின்னு பண்ண ஸ்ட்ராட்டஜியில அது அங்கேயும் இங்கேயும் வேலை செஞ்சிருக்கு. அது மட்டுமே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு பிரச்சனை. ராஜஸ்தான்ல அது வேற பிரச்சனை, உத்தரப்பிரதேஷ்ல அது வேற பிரச்சனை. அது வந்து சிறுபான்மையினர்களை சொன்னது மட்டுமே தான் காரணம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதுவும் அவர் அப்பயும் அவர் தப்பா பேசல, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்பயும் அவர் தவறா பேசல. அவர் வந்து ஒரு விஷயத்த சொல்லணும்னு சொன்னாரு. அது ஆஸ் யூஸ்வல் வந்து எதிர்கட்சிகள் வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க.
இந்திய அளவுல BJP யோட வெற்றி வாய்ப்பு குறைஞ்சிருக்கு அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி, அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேட்கும்போது, ANNAMALAI மாதிரி வட இந்தியாவிலையும் இந்த மாதிரி தலைவர்கள் இருப்பாங்க போல இருக்கு, அதனாலதான் அந்த மாதிரி தோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒரு
அவருக்கு எங்க தலைவரை பத்தி பேசுறதுக்கு என்னங்க ரைட்ஸ் இருக்கு? இன்னும் அவர் என்ன சொல்றாரு, எங்க தலைவர் வந்து இப்பதான் வந்திருக்காரு, அவருக்கு வந்து என்னது மெச்சூரிட்டி இல்லைன்னுலாம் பேசுறாரு. ஆனா அவர் இவ்வளோ காலமா இருக்கார்ல என்ன? ஆனா ஒரு தலைவரை பத்தி இது இது பேசாதீங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் பேசுறாருன்னா அப்ப அவரோட மெச்சூரிட்டி லெவல் எந்த அளவுக்கு இருக்கு? இப்ப எங்க தலைவர் வந்து ஏதாவது வந்து அவரை பத்தி தப்பா பேசினாரா? இப்ப கடைசி பிரஸ் மீட்ல கூட அவர் வந்து எதுவுமே பேசல, புரியுதுங்களா? தனி மனித தாக்குதலோ இல்ல அவர் இருக்கிறதுனால தான் ADMK ஒரு சீட்டு கூட வாங்கலன்னு எங்க தலைவர் சொன்னாரா? அதையே திருப்பி சொன்னாரா? சொல்லல. அவர் வந்து தலைமையில பொறுப்புல இருக்கிறதுனாலதான் வாங்கல, இதே வேற யாராவது இருந்தா வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொன்னாரா அவரு? இல்ல இல்ல. அவங்களுடைய நிலப்பாடு இவ்வளவுதான், அவங்களுக்கு கிடைச்சது இவ்வளவுதான். நிறைய 8 இடத்துல நோட்டா வாங்கியிருக்காங்க, நாங்க அதை சொல்லியா காமிச்சோம்? இல்ல இல்ல. அப்படி இருக்கும்போது அவருக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். முதல்ல அது ADMK வா இருக்கட்டும், DMK வா இருக்கட்டும், INDIA கூட்டணி எதுவாக இருந்தாலும் பேசுறதுக்கு முதல்ல அவங்களுக்கெல்லாம் வந்து அருகதே கிடையாதுங்க. ஏன்னா இப்படியே எனக்கு ரொம்ப சிரிப்பு தான் வருது. சோனியா காந்தி அவங்கள பார்த்தாலும் சரி, ராகுலை பார்த்தாலும் சரி, பிரியங்காவை பார்த்தாலும் சரி, மல்லிகார்ஜுன கார்கேல, இவங்கெல்லாம் என்னவோ தான் வந்து 272 வாங்கிட்டோன்ற ஒரு மிதப்புல இருக்கிற மாதிரி அன்னைக்கு இருந்தாங்க. ஆனா அவங்க வாங்கி இருக்கிறது 3 டிஜிட் கூட கிடையாது, 2 டிஜிட் தான் வாங்கியிருக்காங்க.
ஆனா தேர்தல்
அப்ப எப்படி அவங்க பேசலாம்? இப்ப கூட்டணியில இருக்கிறவங்க அத்தனை பேரும் கூட அவங்க கூட கூட்டணியில இருப்பாங்கன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? எங்க ரெண்டு கூட்டணியை பத்தி எவ்வளவு விமர்சனங்கள் சொன்னீங்க. அவங்க கூட இருக்கிற கூட்டணி இன்னும் 5 வருஷமா அவங்க கூட இருக்கும்னு உங்களால கேரண்டி கொடுக்க முடியுமா? முடியாது. ஸோ அதனால இவங்களுடைய கட்சியை வளர்க்கறதுக்கு அவங்க எந்த ஒரு இப்பயும் இன்னும் அந்த ஸ்டெப் எடுக்கல. கண்டிப்பா பாருங்க, காங்கிரஸ் இன்னும் அது எப்படி ஒடிசாவா இருக்கட்டும், அருணாச்சல் பிரதேஷ்ல 3 முறை இப்ப நாங்க வந்ததாக இருக்கட்டும், வந்து எப்படி சவுத்துல வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி தெலுங்கானால ஆந்திரால எல்லாம் வந்திருக்கோ, அதே மாதிரி என்ன இன்னும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய மத்த மாநிலத்திலையும் BJP ஆட்சி புரியதான் போகுது. ஏன்னா என்ன அவங்க அவங்க கட்சியை வளர்க்கணும், அவங்க ஆட்சியை தக்க வச்சுக்கணும், மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கல. அவங்கள பொறுத்த வரைக்கும் BJP யை எதிர்க்கணும், MODI ஜியை எதிர்க்கணும், அதுக்கு என்னெல்லாம் கூட்டணி சேர்ந்து இந்த கூட்டு களவாணித்தனம் பண்ணுவாங்களா, அதெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் அவங்க அந்த கூட்டணியே வச்சிருக்காங்க. நல்லது நினைக்கிறவங்களுக்கு தாங்க நல்லது நடக்கும், இல்ல அப்படின்னும் போது கண்டிப்பா இதுதான் நடக்கும்.
2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ANNAMALAI என்ன சொன்னாங்கன்னா, அதிமுக கட்சி காணா போயிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் பண்ணாங்க. குறிப்பிட்டு திராவிட கட்சிகளை அதிமுக காணா போயிரும்னு சொன்னாங்க. இந்த விமர்சனம் வந்து இப்போதைக்கு நாங்கள் அதிமுக அதிகமா இருக்கோம், இரண்டாம் இடம் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி BJP யினர் சொல்றாங்க. இது காரணம் வந்து அதிமுகவை தனித்தனியா உடைச்சிருக்காங்க. ஓபிஎஸ் தனியா இருக்காரு, TTV தனியா இருக்காரு, SASIKALA தனியா இருக்காங்க. இதை உடைத்துட்டு தான் நாங்க இரண்டாம் இடம் வரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க அப்படின்னு BJP.
எப்படிங்க நாங்க உடைச்சோன்றதை நீங்க எப்படி பேசுறீங்க? என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு தானே இருக்கீங்க அரசியல்ல தமிழ்நாட்டுல. நாங்களா உடைச்சோம்? அவங்க கூட்டணி கூட இல்ல. அவங்க அதாவது அரவணைச்சு போகணும்ன்றத எடப்பாடி அவர்களுடைய தலைமைக்கு தெரியலங்க. அப்புறம் நாங்க எப்படி உடைச்சோம்னு சொல்றீங்க? அவங்கெல்லாம் தனித்து தான் இருந்தாங்க, எங்க கூட வந்து போட்டியிடணும்னு ஆசைப்பட்டாங்க, போட்டியிட்டாங்க, அவ்வளவுதானே தவிர நாங்க அந்த வேலையை பண்ணல. அவங்க கிட்ட அவங்களுக்கு ஒரு அதிருப்தி, அதனாலதான் அது நடந்திருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. சோ எங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
இல்ல அதிமுக காணாம போயிரும் அப்படின்னு சொன்ன விமர்சனம் வந்து இப்போ பொய்யா இருக்குங்க.
இல்ல காணாம போயிடும்னாங்க. இப்ப இருக்கிறது அதிமுகவோட பேக்ரவுண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா எடப்பாடி அவர்களால வந்தது கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்பயும் எம்ஜிஆர் அவர்களுக்காகவும் ஜெயலலிதா அம்மா அவர்களுக்காகவும் என்ன ரெட்டை இலை சின்னத்துக்காகவும் ஓட்டு போடுறவங்க இப்பயும் இருக்காங்க. அந்த சதவிகிதம் தான் இன்னும் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் நான் இல்லைங்க, ஜென்ரலா இருங்க, ஜென்ரலா சொல்றது அதுதாங்க.
ஆனா அதிமுகவோட சதவீதம் உயர்ந்திருக்கே அப்படின்னு பேசுறாங்க.
அதுக்காக தான் இன்னும் இருக்கு கட்சி. ஏன்னா அவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய ஆட்கள், அவங்க அந்த கட்சிக்காக எவ்வளோ வேலை செஞ்சிருக்காங்க, எவ்வளோ உழைச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த தாக்கம் இருக்கதானே இருக்கும். என்ன அதோடைய தாக்கத்துலதான் அந்த கட்சி இருக்கே தவிர இப்ப இருக்கக்கூடியவங்கனால அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த அடிப்படையில எங்க தலைவரும் சொல்லியிருக்கலாம். 100% இவங்க இதே மாதிரி என்ன மக்களை பத்தி யோசிக்காமலும் என்ன எங்களை டார்கெட் பண்ணி பேசுறத மட்டுமே வச்சுக்கிட்டு என்ன DMK வை வந்து டார்கெட் பண்ணணும் அப்படின்னு அப்பப்ப டார்கெட் பண்ணிக்கிட்டு பல இடத்துல வந்து நாங்க ஜெயிக்க கூடாதுன்னு அவங்க ரெண்டு பேரும் கை கோர்த்து பண்ண வேலைகள்னு வெளியில சொல்றாங்க. ஓகேங்களா? நம்ம எதுவுமே வந்து கண்ணால பார்க்கல, காதால கேட்கறது தான் எதுன்றது தெரியாது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா காங்கிரஸ் மாதிரி அவங்களும் மாறிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். கண்டிப்பா வந்து எங்க தலைவர் திரு ANNAMALAI அவர்கள் சொன்னது கூட சாத்தியமாகலாம், தெரியாது. கட்சியை வளர்க்கணும், நம்ம வந்து ஆட்சிக்கு வரணும், அதுவும் மக்களுக்கு நல்லது பண்றதுக்காக வரணும், என்ன தேசிய நீரோட்டத்துல அப்படின்னு அவங்க நினைச்சாங்கன்னா சந்தோஷம்தான்.